அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு சூப்பரான 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. 50 சென்ட் தென்னந்தோப்பு, சரிங்களா? அருமையான ரெட் சாயில் லேண்டு. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா வடசித்தூர் டு கிணத்துக்கடவு மெயின் ரோடுங்க, சரிங்களா? வடசித்தூருக்கு பக்கம் கிணத்துக்கடவு அந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. 100 மீட்டருக்கு 30 அடி வழி பஞ்சாயத்து தடம், சரிங்களா? அருமையான ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு தென்னை மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 25 வயசு ஆச்சுங்க. ஸோ அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, சரிங்களா? பக்கத்தில் சைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 to 6 லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ நாளைக்கு இதே இடத்த நீங்கள் சைட்டாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். தனி போர்வெல் வந்துருங்க, சரிங்களா? வீடியோவில் பார்க்குற இந்த போர்வெல் தனியாக வந்துருங்க. நம்ம இதுக்கு இபி வாங்க வரைக்கும் தண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? இபி மட்டும் எடுத்தோம்னா போதும். இபி போஸ்ட்டு இந்த லேண்டுக்குள்ளேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ இபி எடுக்கிறதுலேயும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, சரிங்களா? உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்பவே பெட்டரான ஒரு இடங்க, சரிங்களா? ஃப்யூச்சரில் இந்த இடத்த சைட்டாக கன்வெர்ட் பண்ணலாம், இல்லை சின்ன இண்டஸ்ட்ரி போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டியை நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் இது போல் லோ பட்ஜெட்டில் நிறைய லேண்ட் பார்த்து தேவையான லேண்ட் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு வீடியோ வரும். ஸோ இந்த லேண்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டு 1,05,000 ரூபா ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதுலேருந்து முடிஞ்ச அளவு பேசி கொடுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சீக்கிரமாக கால் பண்ணுங்கள்.